இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
palamedu பேரூராட்சியிலிருந்து பொதுமக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8-9 வருஷத்துக்கு முன்னாடி மக்களுக்கு அதிகமான பாதிப்பு இருக்குன்னு சொல்லி கலெக்டர் மனு கொடுத்து பெரிய பெரிய போராட்டங்கள் பண்ணி தடை செய்யப்பட்ட நிறுத்தப்பட்ட ஒரு கல்குவாரியை ஒரு 10-15 நாளாக வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் யாருக்குமே தெரியாமல் கொள்ளாமல் மறுபடியும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் அது சம்மந்தமாக வந்து விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியலை அப்படின்றாங்க. நம்ம எங்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் அவர்கள் நேற்று வந்தாங்க பாலமேட்டுக்கு. அப்போ அவர்கிட்ட கேட்குறோம், அவர் எனக்கு தெரியலையப்பா, நிப்பாட்டி இருந்தால் தான் தெரியும் அப்படின்றாரு. இப்போ நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுக்குறோம். அப்போ அவரே வந்து அந்த டிடி மைன்ஸ் அப்படிங்கிறவங்கள கூப்பிட்டு கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து பாலமேட்டில் புதுசாக கல்குவாரிக்கு அனுமதி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் கேட்குறாரு, அவர்கிட்ட ஆமான்னு ஓங்கின்னு சொல்லாமல் இல்லைன்னு சொல்லாமல் மண்ணை மாத்திரம் ஆட்டுறாங்க. இது வந்து மாவட்ட ஆட்சியரை அவமதிக்கிற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். அவருக்கே தெரியாமல், அவர் தான் வந்து எல்லா மக்களுக்கும் பொறுப்பானவர், அவருக்கே தெரியாமல் இப்படி ஒரு அனுமதியை கொடுத்து மக்களுடைய அந்த ஒரு உரிமைகள், வீடு வாச போகுது, பள்ளி கட்டடம், அரசு பள்ளி கட்டடம் இடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பல தடவை போராட்டம் பண்ணியிருக்கோம். இது வந்து முறையாக வந்து இதை நிறுத்திட்டு அந்த பள்ளம் இது வரைக்கும் எவ்வளோ பள்ளம் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 200 அடி 300 அடி ஆழத்துக்கு வந்து பாறைகளை தோண்டி எடுத்திருக்காங்க. அப்போ அதில் கிணத்துகளில் தண்ணி தேங்க வேண்டிய விவசாயத்துக்கு கிணத்துல தண்ணி தேங்காமல் கல்குவாரியில் தேங்குது. இது போக அந்த ஏரியாவில் இருக்க விவசாயம் பூராமே போச்சு. அதனால் வந்து ஐயா மாவட்ட ஆட்சியரை வந்து உடனடியாக இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு அந்த palamedu கிராமத்தை சுற்றி பாதிப்படையக்கூடிய ஒரு தூரத்தை இடைவெளி வச்சு அனைத்து குவாரிகளையும் வந்து தடை செய்யணும்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். என் பேர் பாக்கியராஜ்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.